ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அறிவோம் ஆன்மீகம் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது குரு பெயர்ச்சி பற்றிய சிறப்பு பதிவு. ஸ்ரீ சார்வரி வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள், அதாவது 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமையும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 9:48க்கு மிதுன லக்னத்தில் குரு பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறுகிறார். இதில் பல நன்மைகள் வந்து சேர இருக்கு. மகர ராசிக்கு வரும் குரு பகவான் தொடர்ந்து ஒரு வருடம் இந்த ராசியில் சஞ்சாரம் செஞ்சு அருளாசி வழங்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் திருமண யோகம், புத்திர பாக்கியம், உயர்கல்வி அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கு. சாதக பாதகங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறவும் அதற்கான பரிகாரங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் மதுரையின் பிரபல ஜோதிடர் ஜோதிட ரத்னா திரு கே முருகேசன் அவர்கள்கிட்ட நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி நம்ம கேட்கலாம். ஓம் நம.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்று 15/11/2020 ஆகிய ஐப்பசி 30 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:48 மணிக்கு குரு பகவானானவர் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் மூலம் 12 ராசிகளுக்கும் குரு பகவானானவர் என்னென்ன பலன்களை செய்வார் என்பதை இதன் மூலம் அனைவருக்கும் விவரிக்கிறேன்.
மேஷம், 10ஆம் இடத்திற்கு குரு வருவதால் இடம் மாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும். ரிஷபம், 9ஆம் இடத்திற்கு குரு வருவதால் தன லாபம், உன்னதமான வாழ்க்கை, தொட்டதெல்லாம் தொடங்கும். ரொம்ப நல்ல நேரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மிதுனம், 8ஆம் இடத்திற்கு குரு வருவதால் சுமாரான பலன்களையே கொடுப்பார். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கவனமாக செய்கிறது மிகவும் நல்லது. கடகம், 7ஆம் இடத்திற்கு குரு வருவதால் திருமணம் நிச்சயம் கைகூடும். இல்வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். சிம்மம், 6ஆம் இடத்திற்கு குரு வருவதால் ராஜயோகம் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் வரப்போகுது. இருந்தாலும் எதிரிகளால் ஒரு சின்ன சின்ன தொல்லைகள் உங்களுக்கு வரும். எதுலையும் கொஞ்சம் எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
கன்னி, 5ஆம் இடத்திற்கு குரு வர்றதுனால உங்களுக்கு அடுத்தடுத்து மகிழ்ச்சியான செய்திகளாக வரும். அதுவும் முக்கியமாக குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான சுப காரியங்கள் நிறைய நடக்கும். நடக்கிற எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே இனி நடக்கும் இந்த குரு பெயர்ச்சியில இருந்து. துலாம், 4ஆம் இடத்திற்கு குரு வர்றதுனால சுமாரான பலன்களையே கொடுப்பார். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் மிக கவனமாக செய்கிறது மிக முக்கியமான விஷயம். விருச்சகம், 3ஆம் இடத்திற்கு குரு வர்றதுனால உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களும் ரொம்ப அற்புதமான விஷயங்களாகவே நடக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். தனுசு, 2ஆம் இடத்திற்கு குரு வர்றதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். பணம் அதிக அளவு கிடைக்கும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கும். மகரம், மகர ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் குரு வராரு. இவர் ஜென்ம குரு. அவர் மன உளைச்சலை அதிகம் கொடுப்பாரு. அதனால நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக செய்கிறது, சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பம், கும்பராசிக்காரங்களுக்கு 12இல் குரு வர்றதுனால பண விரயங்கள் அதிகரிக்கும். பண விரயங்கள் அதிகரித்தாலும் சுப விரயமாக அதிகரிக்கிறது கொஞ்சம் மன ஆறுதலை தரும். மீனம், 11ல் குரு வர்றதுனால தொழில் லாபகரமாக இருக்கும். தொழில் மட்டும் இல்லை, பலவிதமான லாபங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க குரு பகவான் அருள் புரிவார். மீனம்.
பயிற்சிக்குண்டான பலன்களை கேட்டீர்கள். இதிலிருந்து குரு பகவானின் அருள் குறைவாக உள்ளவர்கள் தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள ஆலங்குடி சென்று குரு பகவானுக்கோ அல்லது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானுக்கோ தாங்கள் காலை 6லிருந்து 7 மணிக்குள் மஞ்சள் ஆடை அணிந்து கொண்டு குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை அணிவித்து மஞ்சள் மாலை கலர் உள்ள மாலையை அணிவித்து எலுமிச்சம்பழ சாதத்தை நைவேத்தியமாக சமர்ப்பித்து அதை அன்பர்களுக்கு விநியோகம் செய்து வர தாங்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கும். அப்படி கோயில்களுக்கு செல்ல முடியாத பட்சத்தில் முடியாதவர்கள் வீட்டிலேயே குரு பகவானை படத்தை வைத்து அதற்கு மஞ்சள் ஆடை அணிவித்து மஞ்சள் மாலை அணிவித்து அதற்கு உண்டான எலுமிச்சம்பழ சாதத்தை நைவேத்தியம் செய்து அதில் தாங்கள் விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு தங்க ஆபரணத்தை குரு பகவானுக்கு சாற்றி அதை திரும்பவும் அது எலுமிச்சம்பழ சாதத்தை நைவேத்தியத்தை பலருக்கு விநியோகம் செய்தும் அன்பர்களுக்கு விநியோகம் செய்தும் அந்த தங்க மாலையை அது தங்க அணிவித்த வந்து திரும்பவும் எடுத்து தாங்களே அணிவித்துக் கொள்ளுவது அவர்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். இதிலிருந்து விடுபடுவதற்கு மிகுந்த பலன் அது.
இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அனைவருக்கும் நல்ல பலன் கிடைப்பதற்காக நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் மகிழ்ச்சியுடன் நல்ல வாழ்க்கையை அமைந்து மிகுந்த மேலான செல்வங்களை பெற்று இருப்பதற்கு நான் முழு கடவுளை முழு மனதாக கடவுளை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.